நீலகிரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப்பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக்குழு தலைவர் அன்பழகன் அவர்கள் தலைமையில் வளர்ச்சி திட்டப்பணிக்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் உதகை பட்ஃபயர் பகுதியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெறும் கட்டுமானப் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து ஆய்வக கூட்டம், வகுப்பறைகள், கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்களிடம் அடிப்படை வசதிகள் குறித்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கேட்டு தெரிந்து கொண்டனர். ஆய்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்சினி, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ஐயாசாமி உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
எவ்வளோ காலம் இருக்கணும்? 100-200 வருஷம் இருக்கும். சில ராஜராஜ கட்டுறது 1000 வருஷம் நிற்கிறது. அது வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு 150 200 வருஷம்.
ஈரம் அப்படியே கிடக்குது.
நம்ம வந்து 10 நாள் 15 நாள் கியூரிங் பண்ணிட்டே இருக்கோம் சார். நார்மலா
அதிகபட்சம் பிளாஸ்டிக் பண்றது பார்த்தா 4 டேஸ் இருக்கும்.
நீங்க அதையே பண்ணிட்டு போங்க. ஏன் இப்படி பண்ணிருக்காரு சொல்லுங்க.
இல்ல இல்லப்பா, இல்லப்பா, இது இந்த இதுல மட்டும் பண்ண தவறு.
வைக்காம ஏன் பண்ணீங்க?
மாதிரி வந்து பண்ணக்கூடாதுன்னு பைப் போட்டு தான் வந்து உடைக்கணும்.
நம்ம அவங்க நாங்கள் கேட்டு தான் சார் பூசினோம். மற்ற எல்லாருமே அந்த பாக்ஸ்க்கு ப்ரொவிஷன் கொடுத்து
இல்ல இல்ல சார், சும்மா பொய் சொல்லாதீங்க சார்.
இல்ல சார்.
இல்ல, ஒரு விஷயம், பிவிசி பைப் வந்துருச்சு லைட்டா அங்கிருந்து அங்க எப்படி இருக்கு பாருங்க. திருப்பி நீங்க அந்த சிமெண்ட் பால் வச்சு அது பண்ணணும்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.